அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் 30 முடிவதற்குள் தாமாக நடக்கப் போகும் நல்லவையாக எவையெல்லாம் அமைந்துள்ளன, கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது மிக பெரிய அளவில் அதிரடியான மாற்றங்களை நிறைவாக பதிவு செய்யக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் தாமாகவே கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் ரிஷபராசிக்காரர்களுக்கு நிறைவாக அமைகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது பெருவாரியான கிரகநிலைகள் ரிஷபராசிக்காரர்களுக்கு சற்று சாதகமாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பதை விட நல்ல வாய்ப்புகள் உங்கள் இல்லம் தேடி தாமாக வருவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் உண்டு. ஏனென்றால் மிக வலிமை வாய்ந்த முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு ஜென்மத்தில் நிலை கொண்டிருந்தாலும் தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடக்க போகிறாருங்க. மிக விரைவில் வக்ரமும் பெறப்போகிறார். எனவே குருவினால் எந்த விதமான சிரமமும் இனி இல்லை. ஜென்ம குருவால் நிச்சயமாக பாதிப்புகள் அனைத்தும் விலகும். குரு ஜென்மத்தில் இருப்பதால் குருவிடமிருந்து எந்த விதமான சிரமமும் வரவில்லை என்றாலும் கூட மற்ற கிரகநிலைகளால் ஏற்பட்ட பாதிப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். ஏனென்றால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை 5, 7, 9 ஆகிய இடங்களில் பதிகிறது. அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் பஞ்சமஸ்தானமாகிய 5ஆம் இடத்தில் மிகவும் வலுவாக சூரியன், மோட்சக்காரகரான கேது மற்றும் வித்யாகாரகரான புதன் ஆட்சி பலமும் உச்சமும் பெற்று சஞ்சரிக்கிறார். இந்த வேளையில் இந்த மூன்று கிரகநிலைகளின் மீதும் அபரிவிதமாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது குருவின் சுப பார்வை பதிவது பல்வேறு வகையில சிரமங்களை தடைகளை விலக்கி நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை தாமாகவே உருவாக்கி கொடுக்கக்கூடிய இனிமையான சந்தர்ப்பம் நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகின்றன. எனவே நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்பு நிச்சயம் உங்களை தேடி உங்களுடைய முயற்சி பெரிய அளவில் இன்றி உங்களுக்கு கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வரன் இல்லம் தேடி வரங்க. ஜென்மத்தில் குரு அமர்ந்திருந்தாலும் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடும். திருமணம், புத்திர பாக்கியம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என அனைத்து விதமான மகிழ்ச்சி நிறைந்த நிகழ்வுகளையும் இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு என்பதை குரு பகவான் தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் கலஸ்தரஸ்தானத்தையும் ஆகிய ஸ்தானத்தையும் தனது சுப பார்வையால் வலு சேர்க்கிறார். எனவே பல வகையில நிறைவான நன்மையும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் அங்கு வக்ரம் பெற்றிருக்கிறார். வக்ரம் பெற்றிருந்தாலும் கூட பெரிய அளவிலான சிரமம் இல்லை. குடும்ப ரீதியாக திட்டமிடக்கூடிய பணிகளை துல்லியமாக செய்து முடிக்க முடியும். தொழில் ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான தடைகள், சிரமங்கள் தாமாக விலகுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. ஏனென்றால் சனி வக்ரம் பெற்றிருந்தாலும் கூட அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிரன் உச்சம் பெற்று புதன் சஞ்சரிக்கும் போது ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க. எனவே பல வகையில நன்மைகளை நிறைவாக சஞ்சரிப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் மிக வலுவாக ராகு சஞ்சரிக்கிறாருங்க. ராகு லாபத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் நிலை கொண்டிருப்பதால் பல்வேறு வகையான நெருக்கடிகள், தாமதங்கள், தடைகள் அனைத்துமே ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்க்கையை விட்டு விலகி மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய இனிமையான சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறது. எனவே ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் உத்தியோகத்தில் சக பணியாளர்கள், மேலதிகாரிகள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் சாதகமாக அமையும். நெருங்கிய நண்பராலும் சில உத்தியோக ரீதியாக நல்ல மாறுதல்களை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறை ரீதியாக சந்திக்கக்கூடிய கடுமையான போட்டிகள், நெருக்கடிகள் நிச்சயமாக மிக பெரிய அளவில் கட்டுக்குள் வருவதற்கான யோகம் உண்டு. பல காரிய தடைகளை விலக்கி சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் பதிவு செய்வதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ராகு லாபஸ்தானத்தில் நிலை கொண்டிருப்பதால் உத்தியோக ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல மாறுதல்கள் நிறைவாக கிடைக்கும். தொழில் ரீதியாகவும் புதிய ஆர்டர்கள், ஒப்பந்தங்கள் மிக பெரிய அளவில் கை கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. பல்வேறு வகையான புதிய ஆர்டர்களையும் ஒப்பந்தங்களையும் இந்த தருணத்தில் மிக சிறப்பாக செய்து முடிப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பல்வேறு வகையில சந்திக்கக்கூடிய தடைகள், தாமதங்கள் அனைத்துமே விலகி எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக இந்த தருணத்தில் பதிவு செய்யலாம். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் ஆன்மீக சிந்தனை சற்று அதிகரிக்குங்க. அமைதியாக பல பணிகளை இந்த தருணத்தில் சிறப்பாக மேற்கொள்வதற்கான யோகம் உண்டு. அங்கு கன்னியில் உச்சம் பெற்று கன்னிராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் சஞ்சரிப்பதால் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு நிறைந்த முன்னேற்ற வாய்ப்புகளை வலுவாக அள்ளி கொடுக்கிறாருங்க. எனவே எதிர்பாராத வகையில் மிகவும் சிறப்பான நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உண்டு. கல்வியில் மிக பெரிய அளவில் வியக்கத்தக்க வகையில் உச்சபட்ச வளர்ச்சியை நிறைவாக சந்திக்கலாம். கல்வி சார்ந்த சூழ்நிலை சுகமாக அமைவதற்கான யோகம் உண்டுங்க. சுகமாக இருந்த கல்வி ரீதியான பணிகள் அனைத்துமே மிக பெரிய அளவில் வெற்றியை பதிவு செய்யக்கூடிய வகையில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிச்சயமாக அள்ளி கொடுக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது சூரியனும் பூர்வ புண்ணியஸ்தானத்தை அலங்கரிக்கிறார். எனவே இந்த தருணத்தில் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நெருங்கிய உறவினர்களிடம், அதிலும் குறிப்பாக தந்தை வழி உறவினர்களிடம் ஏற்பட்ட மன வருத்தம் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும்.
உங்களுடைய சிறு முயற்சி கூட புதிய சொத்துக்களை வாங்கி தருவதற்கான நல்ல பல சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்கிறது. தனஸ்தானம் வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டில் சஞ்சரிக்கிறார் செவ்வாய். எனவே குடும்பத்தில் பல்வேறு வகையான சுபகாரிய பேச்சுகள் வெற்றிகரமாக அமைவதற்கான யோகம் உண்டு. ஆனால் அதே வேளையில் சில எதிர்பாராத ஏமாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பும் உள்ளது. எனவே விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும் என்பதை செவ்வாய் திட்டவட்டமாக தெளிவாகவும் உறுதிப்படுத்துகிறார். கால்நடை வளர்ப்பு போன்றவற்றில் நல்ல முன்னேற்றம் இந்த தருணத்தில் உண்டு. ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடத்தில் ராசியின் அதிபதி ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் மிக பெரிய அளவில் கடன் சார்ந்த தொல்லைகள் இந்த தருணத்தில் விலகும். மறைமுகமாக உங்களது வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையிட்டவர்கள் உங்களை விட்டு விலகி போவதற்கான யோகம் நல்லபடியாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதி ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் மற்ற துறைகளை காட்டிலும் கலைத்துறையில் இந்த தருணத்தில் பிரம்மாண்டமான வளர்ச்சியை நிச்சயமாக பெறலாம். உங்களுடைய திறமைக்கு மிக பெரிய அளவில் அங்கீகாரம் நிறைவாக அமையும். பல காரிய தடைகளை விலக்கி சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக பதிவு செய்வதற்கான யோகம் உண்டுங்க. அரசியல் சார்ந்த பணிகளிலும் பல நெருக்கடிகள் விலகி சிறப்பான முன்னேற்றத்தை நிச்சயம் தாமாகவே சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. சந்திரனும் பெரும்பாலும் வெற்றிகளை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறார். எனவே உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகளை எளிதாக பதிவு செய்வதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை சந்திரன் தெள்ள தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று தங்களுடைய வாழ்வில் சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் தாமாக சந்திப்பதற்கான யோகம் உங்களை தேடி வரும்.